என்ன கொடுமையா இது! விட்டா பிறந்த குழந்தைங்களுக்கு கூட கல்யாணம் பண்ணி வைப்பீங்க போல. இப்படி வந்து நம்ம எல்லாருமே கொந்தளிக்கிற மாரி தான் ஈராக்ல ஒரு முக்கியமான சட்ட திருத்தத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப ஈராக்ல வந்து என்ன ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இது வரைக்கும் ஈராக்ல பெண்களுக்கான திருமண வயது பதினெட்டா தாங்க வந்து இருந்துச்சு. இப்ப இத வந்து குறைச்சு இனிமேல் பெண்களுக்கு ஒன்பது வயசு ஆனா போதும், அவங்க வந்து திருமணம் பண்ணிக்கலாம், ஆண்களுக்கு பதினஞ்சு வயசு நிறைவடைஞ்சா போதும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. இதுதாங்க எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. இப்ப நம்ம இந்தியால இருந்து எல்லா நாடுகள்லயுமே பெண்களுக்கு பதினெட்டு வயது பூர்த்தியானா மட்டும்தான் திருமணம் வந்து பண்ண முடியும். இந்த ஒரு ரூலை தான் எல்லா நாடுகளுமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இதே ரூலை தான் ஈராக்லயே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பெண்களுக்கான திருமண வயது பதினெட்டா தான் இவ்வளோ நாள் வந்து இருந்திருக்கு. ஆனா என்னதான் வந்து சட்டப்படி பதினெட்டு வயசு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல் இருந்தா கூட ஈராக்ல இவ்வளோ நாள் என்ன நடந்துட்டு வந்துச்சு அப்படின்னா, இருபத்தெட்டு பர்சன்டேஜ் பெண்கள் வந்து பதினெட்டு வயசு பூர்த்தி அடைறதுக்குள்ளே திருமணம் வந்து பண்ணிக்கிட்டாங்க. அதனால அந்த ஒரு திருமணத்தை வந்து குழந்தை திருமணமா தான் வந்து பாக்குறாங்க. இதனாலதான் ஐநா சபையோட குழந்தைகளுக்கான அமைப்பான யுனிசெஃபே இந்த ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டி பேசியிருந்தாங்க. ஈராக்ல வந்து இருபத்தெட்டு சதவீத பெண்கள் வந்து அவங்களோட திருமண வயதை எட்டுறதுக்குள்ளே திருமணம் வந்து பண்ணிடுறாங்கன்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்த சீரியஸா வந்து சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி நிலைமை அங்க இப்படி இருக்கும்போது இப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பெண்களுக்கான திருமண வயதை பதினெட்டுல இருந்து ஒன்பதா வந்து குறைச்சிருக்காங்கங்க. இந்த ஒரு விஷயத்துல வந்து சட்ட திருத்தம் வந்து பண்ணி ஈராக்கோட நிதியமைச்சர் வந்து இத சம சபையில வந்து சமர்ப்பணம் பண்ணிருக்காரு. இத வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு வந்து பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா பெண்களுக்கு ஒன்பது வயதுல திருமணம் பண்ணலாம் அப்படின்னா அப்பதான் அந்த பொண்ணு வந்து நாலாவதோ அஞ்சாவதோ வந்து படிக்கும். அந்த வயசுல வந்து திருமணம் பண்ணா அந்த பிள்ளைங்களுக்கு பாவம் என்ன தெரியும்? இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா குழந்தை திருமணம் எல்லாத்தையுமே வந்து ஒழிச்சு பதினெட்டு வயசுலதான் திருமணம் பண்ணணும்னு சொல்லி ஒரு கடுமையான சட்டத்திட்டத்தை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது திரும்ப பழையபடி மூவார மாதிரி இந்த மாதிரி ஒரு மோசமான சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்களே, இது எப்படி நியாயமா இருக்கும் அப்படின்றதுதான் நம்மளோட கேள்வியா வந்திருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு அங்க உள்ள பெண்கள் பல பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஈராக்ல வந்து குழந்தை திருமணம் அதிகமா வந்து நடக்குது. இப்படி இருக்கும்போது இந்த சட்ட திருத்தத்தை வந்து மாற்றி பெண்களுக்கான திருமண வயதை வந்து குறைச்சிங்க அப்படின்னா இன்னுமே குழந்தை திருமணத்தை ஊக்குவிக்கிற மாதிரி தானே வந்திருக்கும். பெண்களுக்கு ஒன்பது வயசு, ஆண்களுக்கு பதினஞ்சு வயசு அப்படின்றப்ப இது குழந்தை திருமணமா என்ன, ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பண்றீங்கன்னு சொல்லி பெண்கள் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த மாதிரி திருமணத்துக்கான வயதை வந்து குறைச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடி பெண்கள் வந்து பதினெட்டு வயசு முடிஞ்சு திருமணம் பண்ணாலே அவங்களோட கெரியர்ல கேப் விழுகிற மாதிரி வந்து இருக்கும். பிளஸ் டூ மட்டும் தான் வந்து முடிச்சிருக்க முடியும். டிகிரி ஒரு வருஷம் படிச்ச உடனே அப்படியே வந்து திருமணம் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கே இருபத்தோரு வயசுல தான் வந்து திருமணம் பண்ணணும், இந்த ஒரு சட்ட திருத்தத்துல மாற்றம் கொண்டு வரணும்னு சொல்லி பெண்கள் எல்லாருமே வந்து பரவலா சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பெண்களுக்கான திருமண வயதை பதினெட்டுல இருந்து பாதிக்கு பாதி ஒன்பதா வந்து குறைச்சிருக்காங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றதுதான் நம்மளோட கேள்வியா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.